தமிழ்நாட்டின் முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் இளையராஜா மகள் bhavatharini காலமானார். நினைவு கூரும் சில வார்த்தைகள். அவர் விட்டு செல்லும் இடம் அப்படியே இருக்கும். தனது பாச மகளை இழந்து துடிக்கும் இசைஞானிக்கும் bhavatharini சகோதரர்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திகேயன் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தினருக்கும் திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இசைஞானி இளையராஜா மகள் காலமானார். அவர்களுக்கு அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள், திரையுலகினர், இசைத்துறையினர் புகழஞ்சலி தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் பாடிய பாடல்கள் தேசிய விருது பெற்ற படம் my dear குட்டிச்சாத்தான் மலையாள படத்தில் இடம்பெற்ற தி தி தே தளம் பாடலின் மூலம் பின்னணி பாடகராக அறிமுகமானார். தொடர்ந்து ராசையா, அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது காதலுக்கு மரியாதை, அழகிய பிரின்ஸ், தாமிரபரணி, ஒலியின் ஓசை, கோவா மங்காத்தா, அநேகன் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் பாடியுள்ளார். bhavatharini கடந்த 5 மாதங்களாக புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கை சென்ற அவர் இங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் வியாழக்கிழமை மாலை 5:20 மணி அளவில் அவர் காலமானார். அவரது உடல் வெள்ளிக்கிழமை மாலை சென்னை கொண்டு வரப்படும்.